ஜனவரி மாதம் போஸ்ட் பண்ண வீடியோவிலே நான் சொல்லியிருந்தேன், 2025லேருந்து ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு ரூபாய் செலவாகுது, எவ்வளோ ரூபாய் நம்ம சேவ் பண்ணுறோம், நம்மளோட இன்கம் எவ்வளவு அப்படிங்கிறத நான் வீடியோவாக எடுத்து போடுறேன்னு சொல்லியிருந்தேன். ஒவ்வொரு வாரமுமே போடேன்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஒரு வாரம் போட்டேன். ஒரு வாரம் ஃபுல்லாக எவ்வளோ ரூபாய் செலவாகுதுன்னு சொல்லி அந்த வீடியோவுக்கு சரியாக ரெஸ்பான்ஸ் இல்லை, அதனால் நான் அதை விட்டேன். இப்போ மாதந்தோறும் உள்ளதை வீடியோவாக போடுறேன் பாருங்கள். என்னோடய வரவு செலவு சேவிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் வீடியோவாக போடுறேன். வீடியோவாக கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ பார்க்கலாம். நான் ஒவ்வொரு நாளுமே எழுதி வச்சுருந்தேன் பாருங்கள், டேட்டு போட்டு எழுதியிருந்தேன். ஒவ்வொரு சாதனம் வாங்கிட்டு வந்த உடனே என்னென்ன வாங்கியிருக்கேன் சொல்லி ஒவ்வொரு நாளுமே டேட்டு போட்டு எழுதியிருந்தேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாதத்தில் ஃபஸ்ட்டு நாள் பாருங்கள், நிறைய சாதனம் வாங்கியிருப்பேன் பாருங்கள். அந்த பேஜே பிடிக்கலை, அந்த மாதிரி வாங்கியிருந்தேன். நான் சொல்லியிருந்தேன் மசாலா ஐட்டம் இவ்வளோ தான் அப்படின்னு இல்லாமல் நான் என்னென்ன வாங்கியிருந்தேன் அப்படிங்கிறதையுமே லிஸ்ட்டில் எழுதி வச்சுருந்தேன். அதுக்கு பிறகு போக போக பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி 3ஆம் தேதி அப்படியெல்லாம் பார்த்தா நிறைய நாள் வந்து வாங்கியிருக்கவே மாட்டேன் எதுவுமே. வேணா நம்ம ஃபஸ்ட்லேயே மாதத்தில் ஃபஸ்ட்லேயே எல்லாமே வாங்கிறதுனால இடையில தேவைப்படுறது மட்டும் அப்பப்போ வாங்கிக்கிறது. Vegetables, fruits item, snacks item இது மாதிரி வாங்கிக்கிறது. பாருங்கள், ஒவ்வொரு நாளுமே நான் எழுதி வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு நாள் ஷாப்பிங் ரொம்ப இதாக இருக்கும். நிறைய திங்ஸ் அப்போவே எல்லாம் லிஸ்ட்டு போட்டு எல்லாம் பார்த்து வாங்குறது. அப்புறம் மறந்து போனது குறையிறது அதெல்லாம் தான் வாங்குறது. பாருங்கள், இப்போ வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதத்தில் எவ்வளோ என்னென்ன செலவாயிருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஒவ்வொரு இதுக்கும் எவ்வளவு செலவாயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வீட்டு வாடகைன்னு எடுத்தால் வீட்டு வாடகை 6300 ஆயிருக்கு. அப்புறம் எல்ஐசிக்கு வந்து 1900, போஸ்ட் ஆஃபீஸ் வந்து சேவிங்ஸ் 4000 ரூபாய். இதில் வந்து 4000 ரூபான்னு சொல்கிறது வந்து ஒரு மாதம் 2000 ரூபாய் தான். நான் அதுக்கு முந்தின மாதம் கட்டலை, அதனால் அந்த 2000 ரூபாயும் கட்டி 20 ரூபா அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வேறு கட்டினேன். பாருங்கள், 20 ரூபா இன்ட்ரெஸ்ட்டு. அப்புறம் ஃபங்க்ஷன் வீடு வந்துச்சு, அதுக்கு 300 ரூபா. இந்த ஃபங்க்ஷன் வீடு, நம்ம கேஸ் சிலிண்டர் அடைக்கிறோம்ல, இதெல்லாம் வந்து இந்த எல்லா மாதமுமே வரும்னு சொல்ல முடியாது. ஃபங்க்ஷன் வீடு அடுத்த மாதம் இதோட கூடுதலாக வரலாம். ஆனால் இனி அடுத்த மாதம் வந்து பிப்ரவரியில் மாசி வந்துடும்னு நினைக்கிறேன். அதனால் ஃபங்க்ஷன் வீடு இருக்க வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி கேஸ் வந்து இன்னும் 2 மாதத்துக்கு வரவே வராது. 2 மாதம் அந்த செலவு இருக்காது. அப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் மட்டன் அது வந்து 1900 ரூபாய் இருக்குது. அப்புறம் வெஜிடபிள்ஸ் வந்து 1074 ரூபா சம்திங். அப்புறம் fruits item, snacks, grocery item நான் எல்லாமே போட்டேன்.
2413 ரூபா வந்திருக்கு. க்ரோசரி ஐட்டத்தில் எல்லாமே வத்தல் தூள், மல்லித்தூள், ஜீரகம், நல்ல மிளகு, சிறுபயிறு. நான் அதில் வந்து தனித்தனி இப்போ ஒரு மாதத்தில் போடுற வீடியோ அதெல்லாம் போட முடியாதுல்ல. ஆனால் நான் வாரந்தோறும் போட்டதில் அதெல்லாம் போட்டேன். ஒவ்வொரு வாரமும் என்னென்ன திங்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி பாலுக்கு வந்து 900 ரூபாய் கொடுத்துருந்தேன். ஸ்கூலுக்கு வந்து எதுக்கோ 100 ரூபாய் வாங்கிட்டு போனா என் மகா. அப்புறம் தை மாதம் பொங்கலுக்கு 100 ரூபாய் கரும்பு வாங்கியிருந்து. அப்புறம் டேப்லெட் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போகலை, பழைய இது வச்சு அந்த 258 ரூபாய்க்கு டேப்லெட் வாங்கியிருந்து. டோட்டலாக இவ்வளோ 23,430 சம்திங். எவ்வளவு எங்களோட இன்கம் வந்து இப்போ சொல்லிடுறேன், 25,000 ரூபாய். இதில் வந்து 23,410, 410ன்னு நினைக்கிறேன், 410 ரூபா மொத்தமாக செலவாயிருக்கு. இதில் வந்து சேவிங்ஸ் கணக்கில் எது வரோன்னா 1900, எல்ஐசி கொடுத்த 1900, அப்புறம் போஸ்ட் ஆஃபீஸு கட்டின 4000 ரூபாய். இது சேவிங்ஸ் லிஸ்ட்டில் வந்துடுது. மொத்தமாக 5900 ரூபாய் சேவிங்ஸில் வந்துடுது. இப்போ வந்து பெட்ரோலுக்கு வந்து நான் 500 ரூபாய் எனக்கு இந்த மாதம் ஃபுல்லாக செலவாச்சு, நான் அதை எழுதலை. அப்போ 23,410 ப்ளஸ்ஸு 500 2910 வந்துடுச்சு. அப்போ இன்னர் வேறு ஒன்று வாங்கியிருந்தோம் 678 ரூபா. மொத்தமாக இந்த மாதம் 24,588 ரூபா செலவு தான். பாருங்கள், மொத்தமாக இந்த மாதம் மீதி வந்தது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 488 ரூபான்னு நினைக்கிறேன். 488இல் 88 ரூபாயை நான் வீட்டிலே வச்சுட்டேன். 400 ரூபாயை போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு வச்சுட்டேன். இது வந்து நம்மளோட எமர்ஜென்சி தேவைக்கு ட்ரெஸ்ஸு ஏதாவது எடுக்கணும்னா வாங்கி இதை தான் எடுத்துக்குவோம். 400 ரூபாயில் என்ன எமர்ஜென்சி செலவு பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு மாதமுமே நான் இப்படி தான் போட்டு வச்சுருப்பேன். ஒவ்வொரு மாதம் மீதி வரதை போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு வைப்பேன். அப்போ நமக்கு தேவைக்கு எடுத்துக்கலாம். ஆர்டி மாதிரி இல்லை இது, நம்ம எப்போ இருக்கோ அது மாதிரி போட்டு வச்சுக்கலாம். அப்புறம் கேஸுக்கு வந்து 1980 கொடுத்தேன்னு சொல்லியிருந்தேன்ல, அது வந்து இந்த மாதம் கிடையாது. ஆனால் போன மாதம் கரண்ட் பில்லு கிடையாது, இந்த மாதம் வந்து கரண்ட் பில்லு உண்டு. கரண்ட் பில்லுக்கு வந்து எங்களுக்கு வந்து வீட்டுக்கு வந்து 346 ரூபாய் வந்திருக்கு. ஆனால் வந்து பொது கரண்ட்டுனா வந்து தண்ணிக்கு மோட்ரு போட்டு விடுவாங்கல்ல, மோட்ரு அதுவெல்லாம் காமனாக தான் வச்சுருக்கு, பொது தான் மோட்ருக்கும். அப்புறம் வந்து இந்த போர்த்திகோ, வராண்டா, 3 மாடி பில்டிங்கில் அதில் எல்லாத்துலேயுமே வெளியில் வந்து வராண்டாவில் இதுலலாம் லைட்டு போட்டு விடுவாங்க. அதுவும் பொது கரண்ட் பில்லில் வந்துடும். அப்படி எங்களுக்கு சிலிண்டரில் இல்லாத ரூபா இந்த மாதம் அதுக்குள்ள ரூபா வந்து கரண்ட் பில்லுக்கு போயிடும். அதனால் அதில் மீதி எடுக்க முடியாது. சிலிண்டருக்கு செலவு பண்ணால் 1980 ரூபாயும் இந்த மாதம் வந்து கரண்ட்டுக்கு போயிடும். அதான் நான் சொன்னேன்ல, 300 42 ரூபா வந்து பொது வீட்டுக்கு கரண்ட்டு பில்லு. பொது கரண்ட்டு பில்லு வந்து 520 எவ்வளவோ சொன்னாருன்னு நினைக்கிறேன் வாட்ச்மேன். அப்புறம் வந்து எல்லாம் சேர்ந்து 800 சம்திங் வந்துருதா. அப்போ இந்த இதை வந்து அதில் டேலி பண்ணி விட்டுற வேண்டியதுதான். மற்றபடி நமக்கு இனி அடுத்த மாதம் சேவிங்ஸ் என்ன வரும்னா, எல்ஐசி வந்து கொடுக்க வேண்டாம். எல்ஐசி வந்து 3 மாதத்துக்கு ஒருக்கா தான் 1900. அதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸுக்கு நான் சொல்லியிருந்தேன்ல, 2 மாதத்துக்குள்ளே தான் சேர்த்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி, அது வந்து ஒரு மாதம் வந்து 2000 ரூபாய் தான். அப்போ அந்த மாதம் கூடுதலாக கொடுத்த 2000 ரூபாய் இந்த மாதம் மீதி வரும். அப்போ இந்த மாதம் நமக்கு 3900 ரூபாய் மீதி வரும்னு நம்ம நம்பலாம். கண்டிப்பாக நான் இதை தான் நான் வந்து இந்த மாதம் இதான் ஒரு மாதம் கூடுதலாக வரும், ஒரு மாதம் குறவாக வரும். இப்போ இந்த மாதம் 3900. அப்புறம் வந்து டேப்லெட்டு நல்லதே நினைப்போம், டேப்லெட்டு செலவும் இந்த மாதம் வராதுன்னு நினைக்கிறேன். அதனால வந்து அதுக்குள்ளது அப்படி எல்லாமே சேர்ந்து ரவுண்டாக நமக்கு எப்படியும் 4000. அப்புறம் போன மாதம் உள்ள